தமிழ் இனத்தின் விடுதலைக்காக அகிம்சை வழியில் இறுதி வரை அயராது போராடிய தலைவர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் mavai Senathirajah நேற்றிரவு காலமாகியுள்ளார். தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அந்த கட்சியினுடைய தற்போதைய அரசியல் குழு தலைவருமான mavai Senathirajah யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றிரவு 10 மணியளவில் காலமாகியுள்ளார். நேற்று முன்தினம் அதிகாலை வீட்டில் தவறி தலை அடிபட வீழ்ந்த mavai Senathirajah தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். சிடி ஸ்கேன் பரிசோதனையில் அவரின் தலையில் கணிசமான அளவில் இரத்தப்பெருக்கு இருப்பதை வைத்திய நிபுணர்கள் கண்டறிந்தனர். அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்திருந்தார். இந்த நிலையில் நேற்றிரவு அவர் சிகிச்சை பலனின்றி காலமானார் என யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்தார். அன்னாரின் மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மறைந்த மாவை சேனாதிராஜாவின் இறுதி கிரியை நிகழ்வு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு யாழ் மாவிட்டபுரத்தில் உள்ள அன்னாரின் இல்லத்தில் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐயோ எங்க போனாலும் சேர்ந்து போகிறேன்.
மாற்றம் சொல்லுங்க.
mavai Senathirajah அவர்களின் இயற்பெயர் சோமசுந்தரம் சேனாதிராஜா. தமது சொந்த ஊர் மாவிட்டபுரம் என்பதால் ஊரின் பெயருடன் mavai Senathirajah என அழைக்கப்பட்டார். யாழ்ப்பாணம் மாவட்டம் மாவிட்டபுரத்தில் 1942 அக்டோபர் 27 பிறந்தார். பீமன்காமம் பாடசாலையில் ஆரம்ப கல்வியும் நடேஸ்வரா கல்லூரியில் உயர்கல்வியும் கற்ற பின்னர் இலங்கை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி மாணவராக இணைந்து இளங்கலை பட்டம் பெற்றார். இலங்கை தமிழ் தேசிய இயக்கத்தில் செயல்பட்டு 1961 சத்தியாகிரக போராட்டத்தில் தந்தை செல்வாவுடன் இணைந்து பங்கு பற்றினார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞர் அணியில் 1962 இணைந்தார். 1966 முதல் 1969 வரை ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராக பணியாற்றினார். 1969 முதல் 1983 வரையான காலப்பகுதியில் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு, வெலிக்கடை, மகசீன் சிறைச்சாலைகளில் மொத்தம் 7 ஆண்டுகள் சிறையில் கழித்தார். 1977 mavai Senathirajah மணமகளாக தமது உறவுமுறை பவானி என்பவரை திருமணம் முடித்தார். 1977 திருமணம் நடந்த பின்னர் அதே ஆண்டு கவிஞர் காசி ஆனந்தனுக்கும் திருமணம் இடம்பெற்றது. mavai Senathirajah தம்பதிகளையும் கவிஞர் காசி ஆனந்தன் தம்பதிகளையும் ஒரே நாளில் 2 தம்பதிகளுக்கும் மட்டக்களப்பு செல்வநாயகம் மண்டபத்தில் வரவேற்பு வைத்து விருந்தோம்பல் இடம்பெற்றது அனைவருக்கும் தெரியும். 1972 தமிழர் விடுதலை கூட்டணியின் தமிழ் இளைஞர் பேரவையின் செயலாளராக நியமிக்கப்பட்டார். 1989 பாராளுமன்ற தேர்தலில் ENDLF, EPRLF, TELO ஆகிய கட்சிகளுடன் தமிழர் விடுதலை கூட்டணி உதயசூரியன் சின்னத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் போட்டியிட்ட போதும் அதில் தெரிவாகவில்லை. அதன் பின்னர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் 1989 ஜூலை 13 கொழும்பில் வைத்து படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து அவரின் இடத்துக்கு mavai Senathirajah தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். அந்த தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கூடுதலாக அம்பாறை மாவட்டத்துக்கே பயன்படுத்தினார். பலருக்கு அம்பாறை மாவட்டத்தில் சமுத்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் பதவிகள், துறைமுக அதிகார சபை நியமனங்களை வழங்கியதுடன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதிகளை அம்பாறை மாவட்ட தமிழ் கிராமங்களுக்கே ஒதுக்கியும் இருந்தார். பெரிய நீலாவணை வைத்தியசாலை இவருடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி மூலம் கட்டடம் அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 1994 தேர்தலில் அம்பாறை மாவட்டத்தில் தமிழர் விடுதலை கூட்டணி மூலமாக தேர்தலில் போட்டியிட்ட போதும் தெரிவாகவில்லை. 1999 ஜூலை 29 நீலன் திருச்செல்வம் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து மீண்டும் தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றம் சென்றார். 2000ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி வேட்பாளராக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் பாராளுமன்றம் சென்றார். விடுதலை புலிகள் வேண்டுகோளால் கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கத்தின் முயற்சியால் 2001 அக்டோபர் 20 தமிழர் விடுதலை கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம் ஆகிய 4 கட்சிகள் இணைந்து தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு நிறுவிய பின்னர் 2001 தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் பாராளுமன்றம் சென்றார். அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழர் விடுதலை கூட்டணி 15 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 14 பேர் விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதியாக ஏற்க வேண்டும் என்ற தீர்மானத்தை பாராளுமன்ற குழு கூட்ட தீர்மானம் எடுத்த போது ஆனந்த சங்கரி ஐயா அதை ஏற்க முடியாது என முட்டுக்கட்டை போட்டபோது மாவை அண்ணர் விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதிகளாக ஏற்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். ஆனந்த சங்கரி, மாவை அண்ணர், சம்பந்தன் ஐயா, ஜோசப் பரராஜசிங்கம் ஆகியோருடன் முரண்பட்டு தமிழர் விடுதலை கூட்டணியை நீதிமன்றத்தில் நிறுத்தி தடையுத்தரவை பெற்றார். 2004 பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் அறிவித்த பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எந்த கட்சியில் தேர்தலை எதிர்கொள்வது என்ற கலந்துரையாடல் கிளிநொச்சியில் தலைவர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது. அந்த சந்திப்பில் கலந்து கொண்ட கட்சித் தலைவர்கள் தத்தமது கட்சிகளில் போட்டியிடலாம் என கூறிய போது தலைவர் பிரபாகரன் மாவை அண்ணரிடம்தான் கேட்டார், இலங்கை தமிழரசு கட்சி என்ன நிலையில் இருக்குது அண்ணா என கேட்டார். மாவை அண்ணர், எந்த பிரச்சனையும் இல்லை தம்பி, நீங்கள் சம்மதித்தால் அதில் போட்டியிடலாம் என கூறினார். அதனை கேட்டு தலைவர் இலங்கை தமிழரசு கட்சியில் வீட்டு சின்னத்தில் போட்டியிடுமாறு பணித்தார். அதன் பின்னர் 2004, 2010, 2015 தேர்தல்களில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2020 தேர்தலில் போட்டியிட்டும் 20,358 வாக்குகளை பெற்று அவர் தெரிவாகவில்லை.
தமிழரசுக் கட்சி பொதுச் செயலாளராக 2004 தொடக்கம் 2014 வரை, பின்னர் வவுனியாவில் நடந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் 15வது தேசிய மாநாடு 2014 செப்டம்பர் 7 இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். 2024 பொது தேர்தலின் பின்னர் கட்சியில் சிலருடைய கருத்து முரண்பாட்டால் தலைவர் பதவியிலிருந்து தான் விலக உள்ளதாகவும் அந்த பதவியை 2024 ஜனவரி 21 ஜனநாயக ரீதியாக தெரிவாக சிவஞானம் ஸ்ரீதரனை பாரம் எடுக்குமாறும் கடிதம் மூலம் கேட்டிருந்தார். ஸ்ரீதரன் தொடர்ந்தும் அடுத்த மாநாடு வரை நீங்களே தலைவராக இருங்கள் என கூறியதை ஏற்றிருந்தார். எனினும் ஸ்ரீதரனுக்கு தான் வழங்கிய கடித பிரதியை பதில் பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கத்துக்கு அனுப்பிய பின்னர் 2024 டிசம்பர் 14 வவுனியாவில் நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தில் மாவை அண்ணரை தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானம் எடுக்க முற்பட்ட வேளையில் கருத்து முரண்பாடுகள், வேண்டத்தகாத வார்த்தை பிரயோகங்கள் மத்திய குழு சில உறுப்பினர்களால் பேசப்பட்டது. தாம் தொடர்ந்தும் தலைவராக செயல்பட போவதாக அவர் மனம் விட்டு கேட்ட போதும் மத்திய குழுவில் உள்ள ஒரு சாரார் விரும்பவில்லை. இந்த நிலையில் அடுத்த மத்திய செயற்குழு கூட்டம் 2024 டிசம்பர் 28 வவுனியாவில் இடம்பெற்ற போது அந்த கூட்டத்தில் mavai Senathirajah கலந்து கொள்ளவில்லை. அவருடைய பதவி CVK Sivagnanam ஐயாவுக்கு பதில் தலைவராக வழங்கப்பட்டது. மாவை அண்ணனுக்கு அரசியல் குழு தலைவர் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் அவர் அதை ஏற்கவில்லை. ilankai Tamil arasu katchi தலைவராக கடந்த 2014 செப்டம்பர் 7 தொடக்கம் 2024 டிசம்பர் 28 வரை ஏறக்குறைய 10 வருடங்கள் தலைவராகவும், அதற்கு முன்னர் ilankai Tamil arasu katchi பொதுச் செயலாளர் 2004 தொடக்கம் 2014 வரை 10 வருடங்கள் பதவியில் இருந்துள்ளார். இந்த நிலையில் வீட்டில் தவறி விழுந்த நிலையில் நரம்பு பிடித்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி 82வது வயதில் உயிரிழந்தார்.